Please subscribe Sadhguru Sai Creations.
குதிரையோடைய ஓட்டம் நம்மளுடைய எண்ண ஓட்டமும் கலந்துச்சுன்னு வச்சுங்களேன், வேறு எதாவது அப்படியே எழுந்திரிச்சிட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு ஸ்கிப் பண்ண தான் மனசு சொல்லுது. ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் சொல்லுவாங்க. அந்த வார்த்தையே சில பேர் அப்படியே அமைச்சிருவாங்க. காரணம் என்ன, நம்ம கேட்குறோம் 7, த 7 மேக்ஸ் ஹெவன்னு சொல்கிற மாதிரி 7 குதிரை இருக்குது பார்த்தீங்களா. ஒரு குதிரையே மகாசக்தி. அப்படி 7 குதிரை இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதனுக்கு லக்கே இல்லை, பீடை பிடிச்சிருக்கிறானாக்கா அந்த குதிரையை பார்க்க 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 ஒரு சிலையாக இருக்கலாம், இல்லை ஃபோட்டோவாக இருக்கலாம். சிலை என்ன பண்ணிட போகுது, ஒரு படம் என்ன பண்ணிட போகுது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆராசக்தி உண்டு. இப்போ குழந்தை இல்லாதவங்க இருந்தாங்கனாக்கா அந்த தூணை அங்கே அதுக்கு முன்னாடி உட்காந்துட்டு அந்த தூணை 2 நிமிஷம் பார்த்தா போதும், சம்பதியாக உட்காந்துக்கிட்டு இங்கே ஒரு ரசாயன மாற்றம் நடக்குது, இங்கே அமிர்தம் சொட்டுது, நீங்கள் நினச்சது நடக்குது. ஆக உங்களோட ஆசை நிறைவேற்றப்படுகிறது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. குதிரைகளை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. குதிரைனா வீட்டில் படமாக வைக்கலாம், சிலையாக வைக்கலாமா, ஓகே தானா, வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த குதிரை அதாவது ஹார்ஸ் பவர் அப்படின்னு சும்மாவாக சொல்லலை. இன்றைக்கி வந்து ஒரு இன்ஜினோட பவர் வந்து ஹார்ஸ் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு காரணம் குதிரையோடைய ஓட்டம் நம்மளுடைய எண்ண ஓட்டமும் கலந்துச்சுன்னு வச்சுங்களேன், வேறு லெவல். ஏன்னா சார் எல்லாம் செஞ்சாலும் நான் வந்து பார்த்திங்கன்னா காலை நைட்டு ஃபுல்லாக நான் திங்க் பண்ணுறேன், இது செய்யணும் அதை செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் காலையில் எழுந்திரிச்சோன்னா புஷ்ஷுன்னு ஆகிடுது சார், வேறு எதாவது அப்படியே எழுந்திரிச்சிட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு ஸ்கிப் பண்ண தான் மனசு சொல்லுது. காரணம் சோம்பல். இது மைண்டு சம்மந்தப்பட்டதா? 100% மைண்ட் சம்மந்தப்பட்டது. ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படின்னா அதோட பிரதிபலிப்பு நம்ம மைண்டில் வந்து, மீன்ஸ் நம்ம பிரெயினில் வந்து சில விஷயத்தை இன்டியூஸ் பண்ணணும், தூண்டணும். ஆனால் அதே மாதிரி நல்லதும் இருக்குது. ஒரு பொருளை பார்த்து நல்லா ஸ்பீடாக இருக்கிற ஆள் அமுங்கி அமுங்கி போனதும் உண்டு. திடீர்னு வேகமாக ஒரு வேலையை செஞ்சிட்ருப்பாங்க யாராவது ஒருத்தவங்க வந்து, இது சரியில்லையே, இது நல்லா தான் நீங்கள் நல்லா இருக்குன்னு செஞ்சுருப்பீங்க, இது சரியில்லைன்னு சும்மா சொல்லிட்டு போயிருப்பாங்க. உடனே மனசு என்ன பண்ணும், டக்குன்னு உள்ள உட்காந்துரும். இது எவ்வளோ வேகமாக செஞ்சுருப்பீங்க, இதை செஞ்சால் இது போயிடும், இதை இப்படி கொண்டு போயிடலாம், அப்படி செஞ்சு இப்படி யாராவது ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து இது இப்படி செஞ்சால் நல்லா இருந்திருக்குமே, ஏன் இதை நீங்கள் செய்யலை, இது முன்னாடியே செஞ்சுருக்கலாமே. ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் சொல்லுவாங்க. அந்த வார்த்தையே சில பேர் அப்படியே அமைச்சிருவாங்க. காரணம் என்ன, நம்ம கேட்குறோம், உடனே அவ்வளோதான், நான் இது இவ ஒரு ஆள் இப்படி சொல்லிட்டாரே, நம்ம செய்கிறது சரியாதானான்ட்டு குழப்பிட்டே விட்டுருவோம். இப்படி தான் ஒரு விஷயத்தை கேட்குறதும் ஒரு விஷயத்தை பார்க்குறதுமே. ஏன் இதை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கண் பார்க்கும், கை வேலை செய்யும். அதேமாதிரி ஒருத்தவங்க கேட்குறதையும் நம்ம அப்படியே செய்கிற வேலையை அப்படியே விட்டுடலாம். அதேமாதிரி பார்க்குற ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக பார்த்தோம்னாக்கா மனசும் பாசிட்டிவாக இருக்கும். ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கேட்கும் பொழுது சோர்ந்து போனவங்க கூட ஏந்திரிச்சிடறான், டேய் உன்னால் முடியும்டா ஏந்திரான்னு ஒரு தட்டு தட்டி கொடுத்து போனோம்னா ஏந்திரிச்சு ஓடிடுறாங்களே. அதே மாதிரி தான் இந்த குதிரையை பார்க்கும்போது அப்படி சீறி பாயுது பார்த்தீங்களா, அதோட எனர்ஜியே வேறு. குதிரை அப்படிங்கிற ஒரு விஷயமே எத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஜெயமாக இருக்கிறது. நம்ம தூங்கி எழுந்திரிச்சோடனே அந்த ஒரு குதிரை அந்த கொம்பு வச்ச யூனிகார்ன் குதிரை இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்கள் மொபைலில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. எப்போ பார்த்தாலும் உங்கள் ரூமில் பிஸ்னஸ் இடத்துல அப்படி இருக்கிற மாதிரியே யூனிகார்ன் குதிரை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இது சிங்கிள் குதிரையாக இருந்தால். 7, இந்த 7 மேக்ஸ் ஹெவன்னு சொல்கிற மாதிரி 7 குதிரை இருக்குது பார்த்தீங்களா. ஒரு குதிரையே மகாசக்தி. அப்படி 7 குதிரை இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். சும்மா அப்படியே 7 குதிரையை ஒரு ரேஸில் விட்டா சட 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 சடன்னு போகும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி மனசு படபட படபடன்னு இருக்கும். அந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணுங்கள், வேறு லெவல் எனர்ஜி ஒன்று. ஸோ அப்போது சோர்ந்து கிடக்கிற ஒரு ஆள் கூட தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு சக்தியும் அதன் பிரபாகரமும் வேறு மாதிரியான எனர்ஜியை கொடுக்கும். அதை பார்க்குற விஷயம். அதனால 7 ஹார்ஸ் என்றைக்குமே லக்கு. ஒரு மனிதனுக்கு லக்கே இல்லை, பீடை பிடிச்சிருக்கிறானாக்கா அந்த குதிரையை பார்க்க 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 ஒரு சிலையாக இருக்கலாம், இல்லை ஃபோட்டோவாக இருக்கலாம். இதோடைய அதான் இந்த சயின்டிஃபிக் லாஜிக்கை தான் நான் சொன்னேன். நம்ம பார்க்கும் பொழுது மூளையில் ஒரு எனர்ஜி, இந்த சூப்பர் பவர் வந்து அப்படி தூண்டி விடும் பார்த்தீங்களா. அப்போது நினைநீர் சுரப்பிகள் சுரக்க ஆரம்பிக்கும். ஒருத்தன் சோம்பலாக கிடக்கிறவன் ஏந்திரிப்பான், நல்லா சிந்திக்க தொடங்குவான். இப்படி போகும்பொழுது 4 பேர் கை கொடுவான். அவன் பாசிட்டிவ் ஆகிட்டாலே 4 பாசிட்டிவ் மக்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா என்னாகும்? மிக இருக்கும். நம்மளுடைய எனர்ஜியை 7 ஹார்ஸ் வச்சு நம்ம அதை பார்க்கும் பொழுது அதை பார்க்க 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 ஒரு உந்துதல் ஏற்படும், மூளையில் ஒரு ரசாயனம் ஒன்று உருவாகும். அதுதான் வெற்றி ரகசியத்தின் ரசாயனம். அதான் அந்த பாசிட்டிவிட்டி ஒழுகக்கூடிய அமிர்தம். அங்கே கிளிக் ஆனிச்சு, பிட்யூட்டரி கிளாண்டில் வந்து ஒரு டிக்கு வந்துருச்சு, நீ அதை பூஸ்ட் பண்ண விட்டுச்சுன்னா உங்கள் தொண்டைக்குழியில் ஒன்று தொங்கு பார்த்தீங்களா, உள்நாக்கு, அதில் ஒரு அமிர்தம் சொட்டும். அதுதான் மகா ரகசியம். பாருங்கள், ஒரு விஷயத்தை பார்க்குறோம், இங்கே ஒரு ரசாயன மாற்றம் நடக்குது, இங்கே அமிர்தம் சொட்டுது, நீங்கள் நினச்சது நடக்குது. ஆக உங்களோட ஆசை நிறைவேற்றப்படுகிறது. அப்போது வெறும் 7 ஹார்ஸில் மட்டும்தானா? அப்படி கிடையாது, நிறைய டிவைசஸ் இருக்குது. அதில் இது ஈஸியாக பண்ண முடியும். ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் எந்திரிச்சோன்னே இப்படி பார்த்தோன்னா ஒரு 7 ஹார்ஸ், இல்லைன்னா உங்கள் ஆஃபீஸ்க்கு முன்னாடி ஒரு குட்டியோட ஒரு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு 7 ஹார்ஸ், இல்லைன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு ஹார்ஸ் படம், ஒரு சிலை குட்டியாக என்ன வேணால் இருக்கட்டும். ஒரு சிலை என்ன பண்ணிட போகுது, ஒரு படம் என்ன பண்ணிட போகுது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆறா சக்தி உண்டு. அதில் வந்து அதீத சக்தி ஒன்று இருக்குது. மூளையை தூண்டுதல். ஒவ்வொரு கோயில்லையும் சிற்பம் இருக்குது. இப்போ சிதம்பரம் கோயிலுக்கெலாம் போனீங்கன்னாக்கா நிறைய சிற்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒவ்வொரு தூணும் ஒரு ஒரு கதை சொல்லும். அதில் பார்த்தீங்கன்னா கர்ப்பகிரகம், ஒரு பெண் கர்ப்பமானால் எப்படின்னு உள்ள சிசு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தூண் இருக்கும். நீங்கள் சிதம்பரம் போனீங்கன்னாக்கா அந்த தூணில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஒரு அந்த அதை பார்க்கும்பொழுது இங்கே நமக்கு ஆக்டிவேட் ஆகும். இப்போ குழந்தை இல்லாதவங்க இருந்தாங்கனாக்கா அந்த தூணை அங்கே அதுக்கு முன்னாடி உட்காந்துட்டு அந்த தூணை 2 நிமிஷம் பார்த்தா போதும், சம்பதியாக உட்காந்துக்கிட்டு இங்கே குழந்தை உருவாகும். ஏன்னா அதோடைய வைப்ரேஷன் வர மாதிரி தான் அந்த கோயிலில் உள்ள தூண்கள்லாம் செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கதை பேசும், ஒவ்வொரு தூணும் ஒரு ஒரு துகள் பேசும். சக்தி துகளை உங்களுக்கு கொடுக்க வாசமாகும். அதே மாதிரி தான் இதுக்கு நான் ஏன் இவ்வளோ விளக்கம் கொடுக்குறேன்னா, 7 ஹார்ஸ், ஒன்று யூனிகார்ன் ஹார்ஸ், ரெண்டில் ஏதாவது வச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அப்படியே ஸ்டெப்லாக நிற்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படி ஜம்ப் பண்ணி குதிரை மாதிரி ஓடத் தொடங்கும். எது? உங்கள் எண்ண அலைகள். இதுதான் வாழ்க்கையில் நம்ம எடுத்து போகக்கூடிய, தொடுத்து போகக்கூடிய விஷயங்கள் அதுதான். ஸோ ரகசியம் என்பது இந்த படம் பார்க்குறதுல இருக்குது. ஸோ 7 ஹார்ஸ் என்றைக்குமே லக்கி தான். ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸை மைனஸாக மாற்றும் எண்ண அலைகளில். ஸோ 7 ஹார்ஸ் உங்கள் பேக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ படமாக இருக்கலாம், குதிரையாக வைக்கலாம். இந்த யூனிகார்ன் ஹார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரிபிள் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். அழகு மட்டும் கிடையாது, வாழ்க்கையும் அழகாக்கும். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.